Best moral stories.
Venpalli அப்படிங்கிற சின்ன கிராமத்துல சந்திரமௌலி அப்படிங்கிற பானை வியாபாரி இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் எல்லாரும் வீட்டுக்கு போய் நாணயமா பானைய வித்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அப்பா சந்திரமௌலி, எனக்கு ஒரு பெரிய தண்ணி பானை வேணும்பா. ஆனா எனக்கு இப்பத்துக்கு காசு கொடுக்க முடியாது. பரவாயில்லங்க பாட்டி, இது வெயில் காலம் இல்லையா, உங்களுக்கு தண்ணி குடிக்க பானை தேவைப்படும். பரவாயில்ல, அப்புறமா காசு கொடுங்க. நீ உண்மையிலேயே கடவுள்பா அப்படின்னு பானையை கொடுக்கறத பொண்டாட்டி ரவளி பாத்துக்கிட்டு இருந்தா. உடனே சந்திரமௌலி கிட்ட வந்து இப்படி சொன்னான், ஏங்க நீங்க பண்றது சரியில்லை. ஏண்டி இப்ப என்னாச்சுன்னு கத்துற? பின்ன என்னங்க, இது வெயில் காலம், வெயில் காலத்துல பானை அதிகமா வியாபாரமாகும்னு உங்களுக்கு தெரியாதாங்க? இதுக்குதானே எப்பவுமே 20ல இருந்து 30 பானை அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி நீங்க செஞ்சு என்னதான் லாபம்? இப்படி யாராவது வந்து கேட்டா தானம் தர்மம்னு எடுத்து கொடுத்துடுறீங்களே நீங்க. <laughs> உண்மைதானே, மனுஷன் போனதுக்கு அப்புறம் தங்குறது வேற என்ன? இந்த மாதிரி வேதங்களை பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும். வேற என்ன செய்ய சொல்ற? ஏதோ பாவம் வயசானவங்க, காசை அப்புறம் குடுக்கறேன் பானை வேணும்னு சொன்னாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு போய் அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்க. ஆமா ஆமா, இன்னைக்கு இவங்கள பார்த்து ஒருத்தர் வந்தா நாளைக்கு இவங்கள பார்த்து இன்னொருத்தர் வருவாங்க பாருங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. சரி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சீக்கிரமா போய் சாப்பாடு செய் அப்படின்னு பொண்டாட்டி அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டான் சந்திரமௌலி. எப்படி நல்லபடியா அன்னைக்கு முழுக்க பானைய வித்தான். அதே ஊர்ல சந்திரையா அப்படின்னு இன்னொரு பானை வியாபாரி இருந்தான். அவன் சந்திரமௌலிய பார்த்து ரொம்ப வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு இருந்தான். ஏய் சுப்பா, அந்த சந்திரமௌலி செய்யற பானையும் நான் செய்யற பானையும் ஒண்ணுதான்டா. ஆனா எதுக்காக அவன் கடை எப்பவுமே காலியாவே இல்ல? ஆமா இல்ல, நீ சொல்றது உண்மைதான். ஆமா, எதுக்கு ஜனங்க போறாங்க? இங்க பாருடா, நான் கேள்வி கேட்டா எனக்கு நீ பதில சொல்லணும். அதை தவிர என்கிட்டயே கேக்குறியா? போய் ஜனங்க கிட்டயே போய் கேளு. என் முதலாளியோட கடைக்கையும் வாங்கன்னு போய் சொல்லு. ஐயா, இந்த மாதிரி முகத்துக்கு நேரா சொன்னா நல்லா இருக்காதுங்க ஐயா. டேய், அதுக்குன்னு முகத்துக்கு நேரா போய் கேப்பாங்களா? அந்த கடைக்கு போய் நம்ம கடையோட அங்க என்ன ஸ்பெஷலா நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு வா. அப்படி பார்த்தா நம்மளும் அதே மாதிரி வியாபாரத்தை செய்யலாம்ல அப்படின்னு சுப்பிய அனுப்பி வச்சான். சந்திரமௌலிக்கு எப்பவும் போல நல்லபடியா வியாபாரம் நல்லா நடந்துகிட்டு இருந்தது. வெளியூர்ல இருந்தும் அதிகமா ஜனங்க சந்திரமௌலி கிட்ட பானை வாங்க வந்துகிட்டு இருந்தாங்க. இதனால சந்திரையா அவங்க கிட்ட வேண்டாததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சான். ஐயா நில்லுங்க, என்ன எல்லாரும் அந்த சந்திரமௌலி கிட்டயே போய்கிட்டு இருக்கீங்க? எதுக்குங்க ஐயா போவோம்? பானைக்காக தான் அவர்கிட்ட போறோம் நாங்க. சந்திரமௌலி விக்கிற பானை 2 நாள்ல உடஞ்சு போயிடுதாமா, உங்களுக்கு தெரியாதா?
அப்படியா? யாருமே எனக்கு இந்த விஷயத்த சொல்லவே இல்லையே. அவர்கிட்ட நாணயமா ரொம்ப விலை குறைவா பானைங்க கிடைக்கும்னு கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் போறேன். ஐயையோ, நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் பொய். அவரு செய்யற பானை 2 நாள்ல உடஞ்சு போயிடுதாமா, உங்களுக்கு தெரியாதா? ஐயோ அப்படியா? அப்படியா துரோகம் பண்றாங்க. இப்படி பூஷணும் மறுபடியும் திரும்பி போய்கிட்டு இருந்தான். அப்போ அந்த ஊர்ல இருக்கிற ரஜினிய பார்த்தான். என்னங்க அண்ணன், இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எங்க ஊரு பக்கம் வந்திருக்கீங்க? அண்ணன் நல்லா இருக்கீங்களா? ஆமா, நான் நல்லா இருக்கேன். சரி, அண்ணி எப்படி இருக்காங்க? என்னங்க அண்ணன், வேலையா இந்த ஊருக்கு வந்தீங்களா? ஆமாமா, உங்க ஊர்ல இருக்கிற சந்திரமௌலி கிட்ட பானை நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஓஹோ அப்படியா, வாங்கிக்கிட்டீங்களா? இல்லம்மா, இந்த ஊர்ல அங்க ஒருத்தர் சொன்னாரு, அவர்கிட்ட பானை நல்லா இல்லையாமே, அதுக்கு தான் திரும்பி போறேன். ஐயோ அண்ணன், என்ன சொல்றீங்க? அவர்கிட்ட கிடைக்கிற மாதிரி பானை எங்கேயுமே கிடைக்காது. சரி, என் கூட வாங்க, வந்து பானையை நீங்களே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான மட்டும் எடுத்துட்டு போங்க, வாங்கண்ண. ஓ அப்படியாம்மா, சரிம்மா வாமா போலாம். இப்படி சந்திரமௌலி கிட்ட போனாங்க. உண்மையிலேயே அவனோட பானைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஏன்பா உங்ககிட்ட பானை ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா எதுக்காக அவன் அப்படி சொன்னான்? அவனா? அவன் யாருங்கய்யா, என்ன சொன்னா? உங்ககிட்ட பானை நல்லா இல்ல, 2 நாள்ல உடைஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னா. அவன்தான் அந்த வீதியில ஒருத்தன் நின்னு இருக்கானே பானைய வச்சுக்கிட்டு. இப்போ அது சந்திரையா அப்படின்னு புரிஞ்சு போச்சு. ஐயா அவனா? அவன் அப்படிதாங்க ஐயா சொல்லுவான். இந்த பானைய எடுத்துட்டு போங்க, மறுபடியும் உங்களுக்கு பானை வேணும்னா சொல்லி அனுப்புங்க ஐயா அப்படின்னு பானையை கொடுத்து அவரை அனுப்பி வச்சான். இதையெல்லாம் பொண்டாட்டி உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. பாத்தீங்களா பாத்தீங்களா, அந்த சந்திரையாவுக்கு நீங்கன்னா எப்படின்னு? இதுக்கு என்ன பண்றது ரவளி? என்ன பண்றதுன்னு ஏங்க கேக்குறீங்க? ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவனோட வாயை அடிச்சே ஆகணும். இல்லனா இப்படிதான் ஊருக்குள்ள எதேதோ சொல்லுவான். அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நம்ம உண்மையா இருக்கிறோம்ல, நம்ம உண்மையை பார்த்து ஜனங்க கண்டிப்பா வருவாங்க. நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, இப்படியே நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம வியாபாரம் மேல போயிடும். அப்படியா, மேல போதா? அப்போ மேல இருந்து சாப்பிட ஏதாவது கொண்டு வாடி. ஆமாங்க, இந்த மாதிரி நக்கலா பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சலே இல்ல. இப்படி திட்டிக்கிட்டே உள்ள போனா ரவளி. சந்திரமௌலி சந்திரையாவோட விஷயத்துல ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சான். சந்திரையா மட்டும் சந்திரமௌலியோட வியாபாரத்தை நாசமாக்கணும்னு ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா கொஞ்சம் பேரு நம்பினாலும் சில பேரு நம்பல. டேய் சுப்பையா, நான் எவ்வளவுதான் சொன்னாலும் ஏண்டா யாருமே அவனை கெட்டவன்னு நம்ப மாட்டேங்கிறாங்க? எப்படிங்க ஐயா நம்புவாங்க? நீங்க உண்மையை சொன்னா நம்புவாங்க, நீங்க பொய் சொன்னா நம்புவாங்களா? ஏய், அப்பனா நீ என்னடா சொல்ல வர?
அது ஒண்ணு இல்லைங்கய்யா, ஊரு ஜனங்க அவரை பத்தி அப்படி நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான். சொல்ல போனா இப்ப இப்ப உனக்கு கூட வாய் நீளம் ஆயிடுச்சு. முதல்ல நம்ம கடைக்கு கஸ்டமரை கூட்டிட்டு வா போ அப்படின்னு அனுப்பி வச்சான். அதுக்கப்புறம் அவனும் கிளம்பி போயிட்டான். இப்படி சந்திரையா சந்திரமௌலியை எப்படியாவது நாசமாக்கணும்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தான். இருந்தாலும் அவன் பேச்ச யாருமே நம்பல. இப்படி சந்திரையாவும் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சான். ஏங்க, அந்த சந்திரையா அப்படி பேசுறாரே, அதுக்காக ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? ஐயோ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி, நீ எதுக்காக கவலைப்படுற? சரிங்க, நீங்க ஏதோ யோசிச்சிருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அது என்னதாவது சொல்றீங்களா? நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். 2 நாள்ல திருவிழா வருது இல்ல, அப்ப நீயே பாரு. அந்த திருவிழால சந்திரமௌலி நிறைய பானைங்களை விற்க ஆரம்பிச்சாரு. அப்படி சில பானைங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகத்தை எழுதி போட்டிருந்தாரு. இந்த பானையை எடுத்துட்டு போனா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானா தேடி வரும் அப்படின்னு ஸ்லோகத்தை எழுதியிருந்தாரு. என்னது இது, நம்ம வீட்டுக்கு நல்லது தானா தேடி வரும்னு இருக்கு, எனக்கு இத பத்தி ஒண்ணுமே புரியலையே. இது நல்ல ஞானத்தை குடுக்கற பானைங்கய்யா, இதுல தண்ணி குடிச்சா நம்மளுக்கு புத்தி நல்லா வரும், தாகத்துக்கு சில்லுன்னு தண்ணி கிடைக்கும். அப்படியா, உண்மையா? ஆமாங்கய்யா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், அப்பதான் எனக்கு இந்த யோசனை வந்தது. ஓ அப்படியாப்பா. ஐயா, உங்களுக்கு தேவையானா வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் திருப்பி கொண்டு வாங்க, பரவாயில்ல. அந்த திருவிழால நிறைய பானைய வித்தான். அந்த திருவிழால இவனோட பானைய பத்தி தான் நிறைய பேரு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சந்திரையா, சரி நம்மளும் போய் அந்த பானைய பார்க்கலாம் அப்படின்னு சந்திரையாவும் அங்க வந்தான். என்ன சந்திரமௌலி, ஜனங்களை ரொம்ப ஏமாத்துற போல. நான் என்ன பண்றேன், என்னோட பானைங்களை நான் வித்துக்கிட்டு இருக்கேன். சாதாரணமான பானைக்கு இந்த மாதிரி பேர் எழுதி எல்லாருக்கும் மோசம் தானே பண்ணிக்கிட்டு இருக்க. பாருங்க, என்னோட பானை நான் எப்படி வேணாலும் விக்குவேன். அப்படியா, சரி, ஒரு அதிசயமான பானைய எனக்கு கூட கொடுங்க பாக்கலாம். பாரு சந்திரையா, உனக்கேத்த ஒரு ஸ்பெஷலான பானையும் இருக்கு, குடுக்கட்டா? அப்படியா, எங்க குடு பாக்கலாம். இங்க பாரு, இது உண்மையா நாணயமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது சரியாகும் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சாங்க. அத பார்த்த சந்திரையா, சந்திரமௌலி தன்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா அவனை எப்படியாவது நாசமாக்கணும்னு யோசிச்சு அவனும் விதவிதமா நாணயம் இல்லாத மாதிரி சில பானைங்களை செஞ்சு விற்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொஞ்ச பேரு சந்திரையாவை தேடி வந்தாங்க. துர்கையா, துர்கையா, என்ன இது? என்ன ஆச்சுங்கய்யா? என்ன ஆச்சுன்னு கேக்குறியா? உன்னை நம்பி உங்ககிட்ட பானை வாங்கினா 10 நாள்ல அந்த பானை உடைஞ்சு போச்சு.
ஐயா இல்லங்க ஐயா, நான் நல்லாதாங்க ஐயா செஞ்சேன். நீ நல்லா செஞ்சா எதுக்காக பானை உடைஞ்சு போகுது? எங்க பணத்தை திருப்பி கொடு. இப்படி மிரட்டுனதுனால அவங்க பணத்தை திருப்பி கொடுத்தான். இப்படி அவனோட வியாபாரம் ரொம்ப நஷ்டத்துல போச்சு. இருந்தாலும் உடைஞ்சு போன பானையெல்லாம் சந்திரமௌலிது அப்படின்னு வதந்திய கலப்பி விட்டான். இந்த விஷயம் பஞ்சாயத்து வரைக்கும் போச்சு. அப்போ பஞ்சாயத்து தலைவர், சந்திரையா என்ன உன் பிரச்சனை? ஐயா, எங்கிட்ட இருந்து பானை வாங்கினவங்க எல்லாம் உடைஞ்சு போச்சுன்னு திருப்பி கொண்டு வந்து கொடுக்கறாங்க. ஆனா அந்த பானை எந்த இல்ல, சந்திரமௌலிது. சந்திரமௌலியால எனக்கு நஷ்டம்தான் வந்துச்சு. ஐயா இல்லங்கய்யா, எங்க வீட்டுக்காரு அந்த மாதிரி இல்ல. அவரு ரொம்ப நாணயமா ரொம்ப தரமான பானையை செய்வாரு. ரமணி, நீ சும்மாரு, பெரியவரு பேசுறாருல்ல. இங்க பாரு சந்திரையா, நீ சொல்றது உண்மையா இருந்தா அவனுக்கு தகுந்த தண்டனைய நான் குடுக்கறேன். அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது சாட்சிங்க இருக்கா? ஆ, எதுக்கு இல்ல, என்கிட்ட இருக்கே அப்படின்னு ரெண்டு பானைய கொடுத்தான். அதுல ஒண்ணு சந்திரமௌலி செஞ்சது, இன்னொன்னு சந்திரையா செஞ்சது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. இந்த ரெண்டு பானைய பெரியவருக்கு பாக்குறதுக்காக கொடுத்தான். அட, ரெண்டு பானையும் ஒரே மாதிரி இருக்கு. இருந்தாலும் என்னோட வலது கையில இருக்கிறது கொஞ்சம் எடை குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு. அது எப்படி? சரி சந்திரமௌலி, இத பார்த்து நீ ஏதாவது சொல்றியா? ஐயா, அதுல கொஞ்சம் தக்குன்னு இருக்கிறது சந்திரையா செஞ்சதுங்க ஐயா, இன்னொன்னு என்னோட இது. இல்ல இல்ல, ரெண்டுமே நான் செஞ்சதுதான். ஐயோ, இந்த ரெண்டு பானைய எப்படி கண்டுபிடிக்கிறது? ஐயா, நீங்க கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க ஐயா. நான் செஞ்ச பானையில ரமணி அப்படின்னு என்னோட பொண்டாட்டி பேரு எழுதியிருக்கோம் சொன்ன உடனே பெரியவரு கொஞ்சம் கவனிச்சு பார்த்த உடனே அதுல ரவளி அப்படின்னு பேர் இருந்தது. உடனே பெரியவரு, சந்திரையா, இந்த மாதிரி துரோகம் பண்றவன்னு தெரியல. நீ உன்னோட வியாபாரம் நல்லா இருக்கணும்னா நாணயமா பானையை செய்ய ஆரம்பி. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு அவரை மேல எந்த விதமான பகையும் இல்ல. எனக்கு அவரை பார்த்தா கொஞ்சம் வயித்தெரிச்சல், அவ்வளவுதான். அப்போ சந்திரமௌலி, இங்க பாரு சந்திரையா, நான் நல்லா இருக்கிறேன்னு என் மேல வேண்டாத வதந்திய கலப்பி விடாத. நீ நல்லபடியா பானை செஞ்சா நீயும் நல்லா இருப்ப. இது செஞ்சாலும் நாணயமா செய்யணும். இந்த மாதிரி தப்பு வேலைய செய்யக்கூடாது சொன்ன உடனே எல்லாரும் சிரிச்சாங்க. உடனே சந்திரையா வெக்கப்பட்டுக்கிட்டு போனா. இந்த பக்கம் ரவளி அவளோட புருஷனை ரொம்ப கர்வத்தோட பார்த்தா. நீங்க எப்பவுமே என் பேச்ச கேட்கலனாலும் நீங்க உண்மையா நாணயமா பானை செய்யறவருன்னு ஒத்துக்கிறேங்க. உண்மையா வேலை செய்யறவங்களுக்கு பயம் எப்பவுமே வராது. சத்தியம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அன்னையில இருந்து சந்திரமௌலியோட வியாபாரம் இன்னும் மேல்மட்டத்துக்கு போச்சு.
சுந்தரி, சுந்தரி, ஏ சுந்தரி, எங்கடி இருக்க சுந்தரி அப்படின்னு ரங்கா வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிய அவசர அவசரமா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா சுந்தரி 4 வகையான இனிப்புங்களை செஞ்சு ஒரு பக்கம் உக்காந்து தின்னுக்கிட்டு இருந்தா. புருஷனோட சத்தத்தை கேட்டு பயந்து போயிட்டா. ஐயோ, என் புருஷன் வந்துட்டாரு, நான் இப்படி உக்காந்து இவ்ளோ பலகாரத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா தீனி பண்டாரம் அது இதுன்னு என்ன திட்டிக்கிட்டே இருப்பாரு. எப்படி இதெல்லாம் அவரு முன்னாடி காட்டுறது? இத காட்டுறதுக்கு எல்லாமே ஒளிச்சு வச்சிடணும் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சா. அப்படி நினைச்சு அதெல்லாம் தூக்கி ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷன் வீட்டுக்குள்ள வந்தான். சுந்தரி, என்ன பண்ற? துணியெல்லாம் எடுத்து வச்சுக்க, உங்க அம்மா வீட்டுக்கு போலாம். அட, என்ன இந்த ஆளு எப்பவுமே எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னா வேண்டான்னு அடம் பிடிப்பாரு, இப்போ இருந்தாப்புல இருந்து போலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த ஆளு மனசு மாறாங்காட்டியும் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேண்டா கீண்டான்னு சொன்னா என்ன பண்றது? சரி சரி, சீக்கிரமா போய் கிளம்புறேன். இப்படி சரின்னு ரூமுக்கு வந்து துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுக்கு பூட்டு போட்டுக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி ரெண்டு பேரும் கிளம்பி போகும்போது சுந்தரி, என்னங்க இருந்தாப்புல இருந்து எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு சொன்னீங்க, இந்த யோசனை உங்களுக்கு எதுக்காக வந்துச்சு? ஏய், கூட்டிட்டு போறேன்ல, சும்மா வாய மூடிக்கிட்டு வாடி. சரின்னு போகும்போது அந்த வழியில ஒரு பொம்பளை ஏதோ வித்துக்கிட்டு வந்தாங்க. வாங்கம்மா வாங்க, கடலை வேணுமா? கடலை, பச்சை கடலைம்மா, நல்லா ருசியா இருக்கு. சேருக்கு 10 ரூபா மட்டும்தான், கேவலம் சேருக்கு வெறும் 10 ரூபாதான். வாங்கம்மா வாங்க, கடலை வேணுமாம்மா கடலை இப்படின்னு அந்த பொம்பளை வித்துக்கிட்டு இருக்கும்போது சுந்தரி மனசுல, அப்பா பச்சை கடலைனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், இந்த பிசுனாரி புருஷன் வாங்கி தருவாரோ என்னவோ, சரி ஒரு தடவை கேட்டு பார்க்கலாம், வாங்கி கொடுக்கறாரோ இல்லையோ அப்படின்னு கேக்குறதுக்கு முன்னையே சுந்தரம், சுந்தரி உனக்கு பச்சை கடலைனா ரொம்ப பிடிக்குமே, வாங்கிக்கோ ஒரு 20 ரூபாக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சுந்தரியும் அப்பா அப்படின்னு சந்தோஷப்பட்டு கடலைய வாங்கிக்கின்னு புருஷனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு முன்னாடி போனா. இப்படி கொஞ்ச தூரம் முன்னாடி போனதுக்கு அப்புறம் சுந்தரி அவளோட மனசுல, அட நான் காண்றது கனவா இல்ல நிஜமா? என்ன இந்த ஆளு விசித்திரமா இருக்கிறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, என்னங்க ஒரு வாட்டி என்ன கில்லுங்க. என்னடி இதெல்லாம் கனவு இல்ல, உண்மைதான். சரி வா போலாம். ஐயோ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, என் புருஷன் பிசுனாரி பழக்கத்தை விட்டுட்டான் போல, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு தனக்குள்ள தானே பூரிச்சு போய்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அவங்களுக்கு முன்னாடி ஒரு பஸ் போச்சு. அந்த பஸ்ஸ பார்த்து சுந்தரி, ஏங்க எங்க அம்மா வீட்டுக்கு போற பஸ் போதுங்க, அந்த பஸ்ஸை விட்டா எங்க அம்மா வீட்டுக்கு போவ பஸ்ஸுல நிறுத்துங்க. ஏன் சுந்தரி, உங்க அம்மா வீட்டுக்கு நம்ம பஸ்ஸுல தான் போகணுமா? ஏன் நடந்து போக கூடாதா? உனக்கு நடக்கும்போது வெறுப்பா இருக்க கூடாதுன்னு தானே கடலைய வாங்கி கொடுத்தேன். ரோடு முழுக்க போகும்போது சாப்பிட்டுக்கிட்டு போலான்னு. இங்க பாருடி, கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் பட்டாணியும் வாங்கி தரேன். பட்டாணி ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்கும்ல, நம்ம இப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு போலாம். அப்போ சுந்தரி ரொம்ப கோவமா அவளோட புருஷனை பார்த்து, இப்பதாங்க எனக்கு புரியுது எதுக்காக 20 ரூபா கொடுத்து நீங்க எனக்கு கடலையை வாங்கி கொடுத்தீங்கன்னு. எங்க அம்மா வீட்டுக்கு பஸ்ஸுல போனா 400 ரூபா செலவாகும். ஆனா இப்போ வெறும் 30 ரூபா மட்டும்தான் செலவு. ஆனா நம்ம நடந்துகிட்டே போனா மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் 30 ரூபா அதிகமா செலவாகும். அதுக்குன்னு 25 கிலோமீட்டர் நம்ம நடந்துகிட்டே போகணுமா? பாருடி, உங்க அம்மா வீட்டுக்கு போவ எனக்கு விருப்பமே இல்ல. வேண்டாம் கீண்டான்னு சொன்னா இப்படியே வீட்டுக்கு நீ திரும்பி போக வேண்டியதுதான். இங்க பாருங்க, முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் குளிருதுன்னு சொன்னா எப்படி? சரி போங்க போலாம். சரின்னு சொல்லி சுந்தரியும் அவளோட புருஷனும் பேசிக்கிட்டே வீடு போய் சேரும்போது இருட்டாயிடுச்சு. சுந்தரி இருட்டு நேரத்துல வீட்டுக்கு போனா. பொண்ண பார்த்து சுந்தரியோட அம்மா பொண்ண பார்த்து, என்னங்கடி இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? வரணும்னு இருந்திருந்தா கொஞ்சம் வெளிச்சத்தோட வர வேண்டாம்? இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே, வண்டி கூட இருந்திருக்காது, எப்படி வந்தீங்க? எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, எத்தனை தடவை மருமகங்கிட்ட பொண்ண கூட்டிட்டு வாங்க அப்படின்னு கடுதாசி போட்டாலும் கூட்டிட்டு வர மாட்டாரு. அப்படி இருக்கிறவரு இப்ப கூட்டிட்டு வந்தாருன்னா என்ன விஷயம்? நீங்களும் ரொம்ப நாளா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்பெல்லாம் எங்களால வர முடியல. அது மட்டும் இல்ல, நாங்க ஒன்னும் வண்டியில வரல, நடந்துதான் வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் கோவமா, என்னது 25 கிலோமீட்டர் என் பொண்ண நடக்க வச்சே கூட்டிட்டு வந்தியா? நீ உண்மையிலேயே மனுஷனே இல்லடா அப்படின்னு மருமகனை மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டு, அத்தை எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அம்மா, ஆமாம்மா, ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சுந்தரி கேட்டிருந்தனால அவங்க அம்மா கூட அவசர அவசரமா வந்து அவங்களுக்கு பரிமாறினாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தாங்க. ஆமா சுந்தரி, வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன், எங்க உங்க அப்பா காணோம்? எங்க அப்பா மீனை வளர்க்கறாரு, அதுக்குதான் காவலுக்கு போயிருக்காரு. நம்ம வந்திருக்கிற விஷயத்த எங்க அம்மா இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. எங்க அப்பா வரும்போது கண்டிப்பா மீனை கொண்டு வருவாரு. நம்ம இங்க இருந்தா சாப்பிடறதுக்கு எந்த கவலையும் இல்லடி. நம்ம ஊர்ல ஒரு வாரத்துக்கு வேலை இல்ல, சாப்பாடுக்கும் கஷ்டம். அதனாலதான் திடீர்னு உன்னை கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டேன்.
ஆனா நீ இங்கே இருந்தா அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதேன்னு நான் உனக்கு சொல்ல மாட்டேன். அதனாலதான் வேலை இல்லாதப்போ இங்கே இருக்கலான்னு உன்னை நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். ஐயோ நாசமா போனவன, இதுக்குதான் என்ன இங்கே கூட்டிட்டு வந்தியா? எங்க வீட்ல இருந்தா நிம்மதியா சாப்பிடலாம் அப்படின்னு இங்க கூட்டிட்டு வந்திருக்கியா? என்ன சுந்தரி, உன் மனசுக்குள்ள என்ன திட்டிக்கிட்டு இருக்கியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு சொன்னா சுந்தரி. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில சாந்தம்மாவோட புருஷன் வீட்டுக்கு வரும்போது 2 மீனை புடிச்சுக்கிட்டு கொண்டு வந்தாரு. சாந்தம்மா அவங்க புருஷன் கொண்டு வந்த மீனை சமைக்க ஆரம்பிச்சாங்க. சுந்தரி சுந்தரம் 2 பேரும் சாப்பிட ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி எல்லாரும் உக்காந்து நிம்மதியா சாப்பிட்டாங்க. ஆனா சுந்தரம் சுந்தரி மட்டும் இது வரைக்கும் மீன் குழம்ப சாப்பிடாத மாதிரி அடிச்சு புடிச்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அத பார்த்து சாந்தம்மா தம்பதிங்க ஆச்சரியப்பட்டாங்க. அவங்களோட மனசுக்குள்ள, அட எப்ப பார்த்தாலும் என் பொண்ண தீனி பண்டாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், இன்னைக்கு இவன் என்ன இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? இவங்க 2 பேரும் சாப்பிடுறது 3-4 பேரு சாப்பிடலாம். மகளே சுந்தரி, மருமகனே சுந்தரம், சாப்பாட நிதானமா சாப்பிடுங்க. யாரும் உங்க கையில இருந்து சாப்பாட புடுங்க மாட்டாங்க, நிம்மதியா சாப்பிடுங்க. இப்படி சாந்தம்மாவோட புருஷனும் சிரிச்சாரு, சுந்தரி சுந்தரமும் சிரிச்சாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. சுந்தரி அவளுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே அவங்க அப்பா கிட்ட கேட்டு கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அப்பாவும் பொண்ணு என்னென்ன கேக்குறாளோ அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவளும் நல்லா சந்தோஷமா இருந்தா. ஒரு நாள் மருமகனை கூட்டிக்கிட்டு மொட்டை மாடிக்கு போய் இப்படி சொன்னாரு. மருமகனே, சுந்தரி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கே, உங்களுக்கு சுந்தரி சாப்பிடுறத பார்த்தா கோவம் வரல? இல்ல மாமா, சுந்தரி இங்கதானே சாப்பிடுறா. ஆனா என் வீட்டுல அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் சாப்பாடு கிடைக்காது. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு அலைஞ்சுக்கிட்டே இருப்பா உங்க பொண்ணு. அவளுக்கு நான் இந்த மாதிரி கொண்டு வந்து போட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே நான் குண்டாந்தரமாயிடுவேன். நான் மாசத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்து போடுவேன். 2-3 வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் காய்கறிய கூட வாங்கிட்டு வருவேன். எதுக்குன்னா வீட்டுக்கு பின்னாடியே காய்கறி தோட்டத்தை வளர்த்து வச்சிருக்கேன். இது எல்லாமே செய்யறதுனால தான் உங்க பொண்ணு கூட நான் நல்லா வாழ முடியுது. இல்லனா அதிகமா திங்கிற உங்க பொண்ணை வச்சுக்கிட்டு என்னால வாழ்க்கை நடத்த முடியுமா? சுப்பையா அந்த வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, இங்க பாருங்க மாப்பிள, உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு உடனடியா உங்க வீட்டுக்கு கிளம்பி போங்க. நீங்க எப்படி புத்திசாலியா யோசிக்கிறீங்களோ நானும் அப்படிதானே புத்திசாலியா யோசிக்கணும். உடனே உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. அந்த வார்த்தையை கேட்ட மருமகன், என்னங்க ஐயா ஒரே தடவை இந்த வார்த்தை சொல்லிட்டீங்க? உண்மைதான் மருமகனே, ஒரு வாரமா எங்க வீட்டுல இருந்துகிட்டு என் கையில இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணிட்டீங்க. இன்னும் உங்களுக்கு செலவு பண்ண என்கிட்ட காசு இல்ல. நாளைக்கே உங்க பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு கிளம்புங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. அப்போ சுந்தரம், ஐயோ ரொம்ப நாள் மாமனார் வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு வந்தேன், ஆனா இவர் என்னன்னா உடனே கிளம்பி போன்னு சொல்றாரு. இதுக்கு காரணம் என் பொண்டாட்டி. அவளுக்கு உள்ள போய் தூங்கலான்னு சுந்தரி புருஷனை கூப்பிட வந்தா. ஏண்டி நீ அதிகமா தீனி திங்கிறியே, அதனால உங்க அப்பா இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு சொல்றாரு. என்னால உன்னை பாத்துக்கவே முடியாது. இங்க பாருங்க, சும்மா என்னெல்லாம் திட்டுற வேலையே வச்சுக்காதீங்க. நானும் அதிகமா திங்கிறேன், ஏன் நீங்க ஓசில கடிக்குதுன்னு அதிகமா சாப்பிடல அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பேசி பெருசா சண்டைய ஆரம்பிச்சிடுச்சு. சுந்தரியோட அப்பா அம்மாவும் வீட்டுக்கு மேல வந்தாங்க. அவங்க சண்டை போடுறத பார்த்து எல்லாரும் சமாதானப்படுத்தினாலும் புருஷன் பொண்டாட்டி சண்டை நிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு போனா என்னதான் பண்றதுன்னு புருஷன் பொண்டாட்டி யோசிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதுக்குள்ள சுந்தரம் அவங்க சொந்தக்கார வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு அங்கேயும் கூட்டிட்டு போனான். அங்கேயும் சுந்தரி அதிகமா சாப்பிடுறா, அதிகமா பணம் செலவாகுதுன்னு அவங்களும் அவளை அங்கிருந்து அனுப்ப பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி இன்னொருத்தர் வீட்டுக்கு போனாங்க. இன்னும் 2 வாரம் எப்படி போறதுன்னே தெரியல அப்படின்னு மறுபடியும் இன்னொரு சொந்தக்கார வீட்டுக்கு கிளம்புனாங்க. அங்கேயே அவங்களுக்கு 2 வாரம் கண்ணு மூடி திறக்காங்கட்டியும் போயிடுச்சு. சரி இன்னும் என்னதான் பண்றது அப்படின்னு திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, எப்படியும் வீட்டு செலவு மிச்சமாயிடுச்சு, இனிமே வேலைக்கு போகணும். ஐயோ, நாளையில இருந்து என்னோட பிஸ்னாரி வாழ்க்கை இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு யோசிச்சா சுந்தரி. சுந்தரமும் மறுநாள்ல இருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சான். சுந்தரம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுல உக்காந்து சுந்தரி சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி பெருந்தீனி பொண்டாட்டி பிசுனாரி புருஷனோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது.